பாருங்கள், நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடுற முட்டை ஓடு, இந்த முட்டை ஓடை எடுத்து தான் நம்ம இப்போ உரம் தயாரிக்க போகிறோம். இதை எல்லாத்தையும் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் உடச்சி விட்டுக்கலாம். இதை பவுடராக அரைச்சி நம்ம உரமாக யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இதை அப்படியே போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து நமக்கு பலன் கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் எடுத்து அதை நம்ம பவுடராக அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் உடச்சி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டோம் பாருங்கள். இதை அரைக்கிறதுனால நம்ம மிக்சி எதுவும் வீணாகாது, மிக்சி நல்லா ஷைனிங் ஆகிடும். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் நம்ம கார்டனில் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டெமோ காட்டுறேன். இப்போ நம்ம அரைச்ச பவுடரை எடுத்துக்கிறோம். வாங்க நம்ம இப்போ கார்டனுக்கு போகலாம். இது ஒரு 7 டேஸ் ரோஸ் செடி. இப்போ இது கீழே இருக்கிற பில்லெல்லாம் நம்ம பிடுங்கி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா காஞ்சி போச்சு. கீழே இருக்கிற பில்லெல்லாம் எடுத்துட்டு நம்ம இதை நல்லா ஒரு குச்சி வச்சு கிளறி விடணும். எந்த ஃபெர்டிலைசர் கொடுக்குறதா இருந்தாலும் இந்த மாதிரி கிளறி விட்டு தான் கொடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கிளறி விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஒரு ஸ்பூனால் எடுத்து சுற்றி போட்டு விடணும். பாருங்கள், நல்லா கிளறி விட்டுட்டேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அந்த முட்டை ஓடு பவுட்ரு இருக்குது இல்லையா, அதை வந்து ரோஸ் செடியை சுற்றி போட்டு விடலாம். பாருங்கள், ஸ்பூனால் எடுத்து போடலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டு விடலாம் ஒரு செடிக்கு. இந்த மாதிரி சுற்றி போட்டு விட்டுட்டு கொஞ்சமாக வாட்டர் விட்டுட்டோம் அப்படின்னா 1 வீக்லேயே நல்லா வித்தியாசம் தெரியும். நல்லா பூ பூக்க ஆரம்பிக்கும். இப்போ தண்ணி விட்டு விடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர்.